அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே வந்து நிறைய காளான் இருக்குது, வாங்க பார்க்கலாம்.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காளான். இங்கே பாருங்கள், காளான் பாருங்கள். நேற்று மழையில் முளைச்ச காளான்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்போ ரெண்டு பேர் யாருன்னா பேசிகிட்டே இருக்கும்போது பெரியவங்க சின்ன பசங்க போய் குறுக்க ஏதாச்சும் பேசணுன்னா, நேற்று மழையில் முளைச்ச காளான் நீ எனக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நேற்று மழையில் முளைச்ச காளான் இது பாருங்கள். இது ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா செமையாக இருக்கும். இங்கே நிறையவே இருக்குது பாருங்கள். நிறைய காளான் இருக்குது பாருங்கள். இது வந்து ஃப்ரை பண்ணியோ இல்லை தொக்கு மாதிரி வச்சு சாப்பிட்டா செமையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்பவே நல்லது இது. பாருங்கள் எவ்வளோ காளான் இருக்குன்னு. பின்னாடி பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. காளான் பிரியாணி கூட செய்யலாம்.